Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வாலை மீன் தித்திப்பு தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறது வந்து தித்திப்புன்னா அது வந்து ஸ்வீட் கிடையாது, காரம் தான். இது வந்து சென்னை ஸ்டைலில் வந்து செய்கிறேன். ஸோ இப்போ இது வந்து கேஜி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இப்போ மார்கழி தை மாதம், அதாவது டிசம்பர் ஜனவரியில் தான் கிடைக்கும். அது எப்பயுமே ரெகுலராக கிடைக்கிற மீன் கிடையாது. ஸோ கிடைக்கும் போதே வாங்கி செய்யுங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது க்ளீனிங்கும் வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வாங்கும் போது நல்லா இந்த மாதிரி பாருங்கள், பட்டையாக அகலம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷும் இருக்கும். ரொம்ப மெலிஸ் மெலிசாக வாங்கினீங்கன்னா சதை இருக்காது. ஸோ அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்க. இதுக்கு கட் பண்ணும்போது நாலஞ்சு தடவை நல்லா உரசி கழுவணும். ஏன்னா இதில் வந்து நிறைய சுண்ணாம்பு சத்து இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்க்கலாம். சட்டுன்னு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லலாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு வந்து கொத்தமல்லி. காரத்துக்கு வந்து இது ஒரு கேஜின்றதுனால நான் பத்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு வந்து சோம்பு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அரை முடி தேங்காயில் வந்து பாதி எடுத்திருக்கேன். ஜாஸ்தி தேங்காய் போடக்கூடாது. ஸோ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றிட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், ஸோ இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை கூட தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இந்த மசாலா கூடயே வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூள், மீனுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் இது கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பேன் வந்து காஞ்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வதக்கிறதுக்கு எண்ணெய் ஜாஸ்தி எண்ணெய் கூட வேண்டாம். அவ்வளோதான். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூனுக்கு வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா படப்படன்னு பொரியணும். ஒரு ரெண்டு குச்சிக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதான். வேறு எதுவும் நம்ம வதக்க போகிறதில்ல, வெறும் கடுகு கருவேப்பிலை அவ்வளோதான். பாருங்கள், கடுகு பொரிஞ்சாச்சு, கருவேப்பிலையும் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வந்து வதக்கிக்கிட்டால் போதும். நல்லா வதக்கும் போதே அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த மீன் போட்டு ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமே வெந்துடும். இப்போ நான் வந்து நம்ம மீனை சேர்த்துடலாம். நல்லா ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
அவ்வளோதான். மீன் சேர்த்துட்டு நல்லா மெதுவாக கலந்து விடுங்க. ரொம்ப நேரமும் குக் ஆகக்கூடாது, ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து கலரக்கூடாது. ரொம்ப சாஃப்ட் இந்த மீன். பீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் நம்ம சர்வ் பண்ணும்போது. இல்லைன்னா பீஸ் பீஸாக உடஞ்சி அப்படியே கரைஞ்சிரும். இது என்னுடைய ஃபேவரட் ஃபிஷ்ஷு. ஆக்சுவலி இது இப்போ நான் போட்டிருக்க இந்த மசாலா வந்து நீங்கள் பச்சை நெத்திலி, நண்டு எல்லாத்துக்குமே வந்து செய்யலாம். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். நம்ம அரைச்ச அந்த ஜார்லேயே வந்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம்தான் இது கொதிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஸோ கொதிக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பார்க்கலாம் இருங்க. இப்போது இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, இந்த பீஸெல்லாம் உடஞ்சி போயிடும். உப்பு வேணால் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்மளுடைய வாழை மீன் தித்திப்பு நல்லா காரஞ்சாரமாக ரெடி ஆகிடுச்சு. நான் தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழை மீன் தித்திப்பு ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பம், தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கூடயும் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் செய்யுங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, take care, bye.